Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சோலாரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட் இது. 950 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா 10க்கு 10 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. 10க்கு 10 சைஸ் பெட்ரூம். ஃபுல்லாக வந்துட்டு கபோர்டு ஒர்க்கோடு அவைலபிளாக இருக்குது. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. ஹால் பார்த்தோம்னா 16க்கு 10 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். ஹால்லேயே டிவி யூனிட் வந்துட்டு செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. டியூப்ளெக்ஸ் மாடலில் எடுத்திருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹால் பார்த்தோம்னா 16க்கு 10 சைஸ். ஹாலில் ஒரு டிவி யூனிட் செட்டப் கொடுத்துட்டாங்க. ஒரு பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. 10க்கு 10 சைஸ் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. எல்லா ரூம்லேயுமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.